நியூ மாம்ஸ்க்கு இருக்கக்கூடிய பெரிய கேள்வியே இதுதான், ஏன் குழந்தை எப்போ குப்புற விழுவாங்க? நிறைய தாய்மார்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி தான். ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எல்லா குழந்தையும் ஒரே மாதிரி இல்லைங்க. ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா மூணு மாதத்தில் குப்புற விழுவாங்க. ஒரு சில குழந்தைங்க நாலு மாதத்தில் விழுவாங்க. நாலு மாதத்தோட எண்டில் கூட ஒரு சில குழந்தைங்க குப்புற விழுவாங்க. எல்லா குழந்தையும் ஒரே மாதிரியான ஆக்டிவிட்டியில் இருக்கும்னு சொல்ல முடியாதுங்க. தம்பி வந்து கொஞ்சம் லேட்டாக தாங்க குப்புறவே விழுந்தாங்க. ஆனால் பாப்பா கொஞ்சம் சீக்கிரமாகவே விழுந்துட்டாங்க நாலு மாதத்தில். ஒரு சில குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துலேயே குப்புற விழுவாங்க. தம்பி குப்புற விழும்போது அதை நான் ஒரு வீடியோவாகவே எடுத்திருக்கேன். என்னன்னே தெரியலங்க, என் ஃபோனில் என்ன ஃபால்ட்டுன்னு தெரியல, எல்லாமே டெலீட் ஆகிடுச்சு. ஆனால் பாப்பா குப்புற விழும்போது அந்த மந்த்து அந்த டேட் எல்லாமே நான் நோட் பண்ணியே வச்சுருக்கேன். தம்பி அஞ்சாவது மாதத்துல தான் குப்புற விழுந்தாங்க, அதாவது ஃபோர்த் மந்த்து எண்டில். ஆனால் பாப்பா பிறந்த கொஞ்ச நாள்லேயே வந்து ஒந்திரிச்சு படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாலாவது மாதம் திரும்பிட்டாங்க. ஆனால் அந்த கையை எடுக்க முடியலன்னு சொல்லி ஒரு வாரமாகவே அழுதுகிட்டே இருந்தாங்க. நாலாவது மாதம் படுத்துட்டாங்க திரும்பி. ஆனால் கையெடுக்க முடியலன்னு சொல்லி ஒரு வாரம் கிட்ட நல்லா அழ அழுன்னு அழுதுகிட்டே இருந்தா. நானும் திருப்பி திருப்பி விடுறேன், திருப்பி படுத்துக்கிட்டு கையை தூக்க முடியலன்னு அழுறா. ஒரு பத்து நாள் கழிச்சு தான் அவள் கையே எடுக்க ஆரம்பிச்சா. நாலு மாசத்துல அவள் கையை எடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டா. ஒரு நாலு மாதம் ஆன ஒரு பத்து நாள் பத்து நாள் கழிச்சு அவள் கையை எடுத்துட்டா. ஸோ அப்போ தான் தலையை தூக்கியே பார்த்தா நாலரை மாதம். ஸோ நாலு மாதம் ஆகி பத்து நாளில் பாப்பா குப்புற விழுந்தாங்க. தம்பி ஒரு மாதம் கழிச்சு தான் குப்புற விழுந்தாங்க. ஆனால் பாப்பா கொஞ்சம் சீக்கிரமாகவே குப்புற விழுந்துட்டாங்க. எல்லா குழந்தைக்கும் ஒரே மாதிரி ஆக்டிவிட்டி இருக்குன்னு சொல்லவே முடியாதுங்க. மந்த்லி மந்த்லி என்னென்ன ஆக்டிவிட்டி எப்படி இருக்குன்னு ஆல்மோஸ்ட் சேமாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணுங்கள். அக்யூரேட்டாக இருக்கணும்னு ஒன்றுமே அவசியம் கிடையாதுங்க. குழந்தைங்களோட மாதம் மாதம் ஆக்டிவிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சிரிக்கிறாங்களா, அவங்க நம்ம பேசுகிறதுக்கு ரியாக்ட் பண்ணுறாங்களா? பாப்பாலாம் நான் பேசும்போது என் வாயே தான் பார்த்துக்கிட்டு இருப்பா. நான் பார்த்துட்டு எதனா ரியாக்ட் பண்ணி என் ஃபேஸில் எதனா தெரிஞ்சுதுன்னா அதுக்கேற்ற மாதிரி சிரிப்பா. ஸோ அவங்களோட ஆக்டிவிட்டி மந்த்லி மந்த்லி அதிகரிச்சுட்டே இருக்கா, அவங்க ரொம்ப லேசியாக இருக்காங்களான்னு செக் பண்ணுங்கள். ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்களா? ஸோ எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. ஆக்டிவாக இருந்தாலே நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப சோர்வாக இருக்காங்க, எப்போவுமே வந்து தூங்கிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மூணு மாதம் வரைக்கும் எல்லா குழந்தைங்களும் தூங்க தான் செய்வாங்க. மூணு மாதத்துக்கு மேலே தான் வந்து அவங்க எல்லாத்தையுமே நல்லா பார்ப்பாங்க, சிரிப்பாங்க. ஸோ மூணு மாதம் வரைக்குமே அவங்க நல்லா தூங்குவாங்க. டிஸ்டர்பே பண்ணாதீங்க, நல்லா தூங்கட்டும். எந்த அளவுக்கு மூணு மாதம் வரைக்கும் அவங்க தூங்குறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க மூளை வளர்ச்சிக்கு நல்லதுங்க. ஸோ மூணு மாதம் வரைக்கும் அவங்க நல்லா தூங்குவாங்க. குழந்தை நம்மளை நல்லா பார்க்குறாங்களா, இல்லை மேலே ஃபேனை பார்ப்பாங்க, டியூப்லைட்டை பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எது கலர்ஃபுல்லாக இருக்கோ ஸோ அதெல்லாம் பார்ப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா டாய்ஸ்லாம் வாங்கி கொடுங்க. ஸோ அந்த டாய்ஸ் எல்லாமே வந்து பார்ப்பாங்க. ஸோ கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டாய்ஸ், அப்புறம் யானையில் போடும்போது மேலே அந்த கிளிகிளிப்பு, ஸோ அந்த மாதிரி சுற்றுற மாதிரியான டாய்ஸ்லாம் வந்து அவங்க நல்லா பார்க்குறாங்களா, ஸோ அதெல்லாம் செக் பண்ணுங்கள். மந்த்லி மந்த்லி அவங்களோட ஆக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குங்க. நல்லா சிரிக்கிறாங்க, நம்மளை பார்த்து நல்லா ரியாக்ட் பண்ணுறாங்க, கை காலை ஒந்திரிச்சிட்டு அழுவாங்க, கை காலை முன்னாடி வச்சுட்டு தலையை முன்னாடி வச்சுட்டு போவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஆக்டிவிட்டி எல்லாமே ஃபோர்த் மந்த் ஃபிஃப்த் மந்தில் பேபிஸ் பண்ணுவாங்க. சில பேபிஸ் ஒன் மந்த்லேயே வந்து ஒந்திரிச்சு படுத்துருவாங்க. Two months three months four months. So ஒரு சில குழந்தைங்கள ஒரு ஒரு ஆக்டிவிட்டி அப்பப்போ இருக்கும். So fourth month fifth month sixth month seventh month இது வரைக்குமே நீங்கள் வெயிட் பண்ணலாம் குப்புற விழுறதுக்கு. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து என் குழந்தை இன்னும் குப்புற விழலைன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. செவன்த் மந்த் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒந்திரிச்சு படுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ஒந்திரிச்சு படுத்த ஒன் மந்த்லேயே அவங்க வந்து குப்புற விழ ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் கவனமாக கவனிக்கணும். ஏன்னா குழந்தை குப்புற விழும்போது அவங்க வாயில் அடிப்பட சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த டைம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க. குழந்தையோட ஆக்டிவிட்டியை மட்டும் டெய்லி செக் பண்ணுங்கள். ஸோ மந்த்லி மந்த்லி அவங்களோட ஆக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கா, ஸோ அவங்க வந்து எல்லாத்தையும் நல்லா பார்க்குறாங்களா, சிரிக்கிறாங்களா, ஸோ ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்களா, ஸோ இது இருந்தாலே போதுங்க. என் குழந்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மாதத்தில் ஒந்திரிச்சு படுக்க ஆரம்பித்தாங்க நல்லாவே. நாலாவது மாதம் ஸ்டார்ட் ஆன உடனே திரும்பி படுத்துட்டாங்க. ஆனால் கை வந்து எடுக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நாலு மாதம் ஆன பத்து நாள் கழிச்சு தான் அவங்க கையே எடுக்க ஆரம்பித்தாங்க. அந்த ஒன் வீக் வரைக்குமே செம்மையாக அழுதுகிட்டே தான் இருந்தாங்க. நானும் கையை எடுத்து எடுத்து விடுவேன். அவளுக்கு ஏற்ற மாதிரி பக்கத்துலேயே உட்காந்துப்பேன். ஒரு ஆள் ஒரு ஆள் பக்கத்துலேயே தான் உட்காந்துப்போம். என் வீட்டுக்காரர் இல்லைனா நான் எங்கள் அம்மா. ஸோ யாராவது பக்கத்தில் உட்காந்துட்டு அவள் அழும் போது கையை எடுத்து எடுத்து விடுவோம். திருப்பி படுக்க வைப்போம். திருப்பி அவள் வந்துருச்சு பார்த்துட்டு கை எடுக்க முடியாமல் அழுவா. ஸோ இது ஒன் வீக் கிட்ட பண்ணிகிட்டே இருந்தோம். ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா. டென் டேஸ் கழிச்சு அவளே கையை எடுத்துட்டா. கீழே குனிஞ்சிட்டே இருந்தா. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு மேலே தூக்கி நம்மளை பார்க்க ஆரம்பிச்சிட்டா. ஸோ என் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாதம் ஸ்டார்ட் ஆனால் பத்து நாள் கழிச்சு குப்புற விழுந்தாங்க. நிறைய பேர் இதை பற்றி டீட்டெயிலாக கேட்டிங்க. ஷார்ட் வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல முடியாதுங்க. அதனால தான் இதுக்காக ஒரு லாங் வீடியோ போட்டேன். ஸோ என் குழந்தை நாலு மாதத்தில் குப்புற விழலை அப்படின்லாம் கவலையே படாதீங்க. அஞ்சு மாதத்தில் குப்புற விழலாம் கவலைப்படாதீங்க. குழந்தையோடைய ஆக்டிவிட்டியை டெய்லி செக் பண்ணுங்கள். Thank you.